விஜயகாந்த் டைலாக்ல தான் ஒன்று ஆரம்பிக்கலான்னுக்கிறேன். என்னன்னா, வந்து எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை என்னது? மன்னிப்பு அப்படின்னுவாரு விஜயகாந்த். இது இந்த இதை இந்த வார்த்தையை இன்னொருத்தரும் சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த வார்த்தையை அவர் நேரடியா சொல்லாம விஜயகாந்த் மாதிரி தம எனக்கு மன்னிப்புனா எனக்கு பிடிக்காது, தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு சொல்லாம மறைமுகமா சொல்லியிருக்கிறார். அதை எப்படி சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்ப்போமா எப்படி எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு நாம ஒரு இந்து மதத்துல நம்ம போய் எடுத்துக்கணும்னா, பெண் பார்க்கவோ வீடு குடித்தனம் போகவோ இல்லை எந்த நல்ல காரியங்களோ இல்லை துர்காரியங்களோ செய்யும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய கிரக கோளாறுகளை வந்து பார்ப்பாங்க. கிரக கோளாறுகளை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஆஹ் உங்களுக்கு வந்து இது சரியில்லை, இந்த ராகு சரியில்லை, கேது சரியில்லை அப்படின்னு ஆ ராகு சரியில்லை, கேது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சரியில்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான் அவங்ககிட்ட அப்படின்னு என்ன பண்ணுவான்னா, உங்ககிட்ட இருக்கிற ஒரு பாக்கெட்ல இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற ஒரு பேப்பரை, காந்தி படம் போட்ட பேப்பரை பாக்கெட்ல இருந்து எடுக்கிறதுக்கான வேலையை பார்ப்பான். இதுதான் என்ன ஆகுதுன்னா மன்னிப்பு. என்னது இது? மன்னிப்பு. நீங்கள் உங்களுடைய கிரக கோளாறுகளை சரி செய்வதற்கும் உங்க கர்ம வினைகளை சரி செய்வதற்கும் உங்களுக்கு நீங்க பரிகாரமா கொடுக்கக்கூடிய கூடிய ஒரு பொருள் என்னது? பணம். இது கொடுத்தா என்ன கிடைச்சிடும் உங்களுக்கு? மன்னிப்பு கிடைச்சிரும். அவ்வளவுதான். இன்னொரு இடத்துல நீங்க சர்ச்சுக்கு போவீங்க. நீங்க போனீங்க, தப்பு பண்ணிட்டீங்க, அங்க ஒரு பா ஒரு ஃபாதரோ போ போ ஒருத்தர் இருப்பார். அங்க போயிட்டு பாவ மன்னிப்பு நீங்க கேட்பீங்க. நான் இந்த மாதிரி மனதளவுல தவறு செஞ்சுட்டேன், உடல் அளவுல நான் தவறு செஞ்சுட்டேன், எனக்காக நீங்க என்ன பண்ணணும், கர்த்தர்கிட்ட ரெஃபர் பண்ணி நீங்க உங்களுக்கு வந்து மன்னிப்பை வந்து வழங்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்ப இவர் என்ன பண்ணுவாரு, அதுவும் இவர் மன்னிப்பு கொடுத்துட்டு இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு தொகையை வந்து இவர் செலுத்துவார். இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வருவாங்க. ஆஹ் உங்க இது மாதிரி பண்ணிட்டு ஒரு ஒரு வீட்டா போவாங்க. இந்த வீட்டுல வந்து ஏதோ வந்து கெட்ட சக்தி இருக்குது, நல்ல இது நடக்க போகுது, உங்களுக்கு ஏதோ கெட்ட விஷயங்கள் நடக்க போகுது, இதுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஒரு பன்னெண்டு மணிக்கு வாங்க, இல்ல மதியம் வாங்க, இல்லைன்னா இன்னைக்கு செய்யக்கூடாது இன்னொரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாரு, ஒரு நாள் உங்களுக்கு ஒரு தேதி குறிச்சு அந்த நாள் எதுக்காக அப்படின்னா நீங்கள் அந்த தொகையை ஏற்பாடு செய்ய வேண்டிய கூடிய அந்த கால நேரம் தான். ஏன்னா உங்களை பார்த்த உடனே தெரிஞ்சிடும், ஓ இவன் வந்து இன்னைக்கே ரெடி பண்ணிடுவான்னா உன் நாளைக்கே சொல்லிடுவான், இல்லை அன்னைக்கே கூட சொல்லுவான். இல்லை இவனால ஒரு வாரம் கழிச்சு ரெடி பண்ண முடியும்னா என்ன பண்ணுவான்னா உங்களுக்கு ஒரு வாரம் கழிச்சு டேட் கொடுப்பான். நீங்க என்ன நினைச்சுப்பீங்க, அது ஒரு வாரம் கழிச்சு ஏதோ ஒரு நாள் இருக்குது, அந்த நாள்ல செஞ்சாதான் அதற்கான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கான பலன் இல்லை, உங்க நீங்கள் பணத்தை சேகரிக்கக்கூடிய அந்த காலம் தான் அந்த இது. அவரும் அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு உங்களுடைய பாவத்தை வந்து போக்குவார். அதுக்காக நீங்க என்ன கொடுப்பீங்க, பணத்தை ஒரு பணம் ஒரு தொகையை கொடுப்பீங்க. இது முடிச்சுட்டு அப்படியே நம்ம பகவான் கிட்ட வந்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏதாவது நல்லது செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு கூடயே வரும், கெட்டது செஞ்சீங்கன்னா என்ன ஆகும், அதுவும் உங்க கூடயே வரும். அதனால நீங்க செஞ்ச தவறுக்கு நான் மன்னிப்பு வழங்கவே உங்களால முடியாது. அதனால நீங்க உங்களுடைய பாவங்களையும் உங்களுடைய கழிவுகளையும் யார் தான் கழுவணும், நீங்களே தான் கழுவணும். உங்களுக்காக யாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ரத்தம் சிந்தி உங்க பாவத்தை வந்து போக்க மாட்டாங்க அப்படின்றத பகவான் Buddha அழகா சொல்லியிருக்காரு. இதுதான் பகவான் Buddha வந்து இன்டைரக்டா மன்னிப்புன்ற வார்த்தையை உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தவே முடியாது அப்படின்றது தான். இந்த நாள்ல பாபா சாஹிப்பையோ இல்லை Buddha ஐயோ நாம மறந்துட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னா நமக்கான நிச்சயமான ஒரு மன்னிப்பு வந்து நமக்கு என்ன கிடைக்கவே கிடைக்காது. இது வெளிப்படையான ஒரு இதுக்காக சொல்றேன். ஆனா ஆழ் ஆழ் ஆழ்ந்த மனசோட நீங்க ஒரு செயலை அவர் பாபா சாஹிப் தெரிஞ்சாலும் சரி, Buddha ஐ தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் சரி, நீங்கள் கெட்ட காரியங்களை செய்யும் போது இதனுடைய Buddha உடைய விஷயம் தெரிலனாலும் பாபா சாஹிப்போட விஷயம் தெரிலனாலும் உங்களுடைய தீமை வந்து உங்களை விட்டு அழகே அழகா ஆ விலகவே விலகாது. இதுதான் மன்னிப்பு. மன்னிப்புன்றது நான் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. அதனால வாழ்க்கையை ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் ரொம்ப ஜாக்கிரதையா எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி இந்த தீக்ஷா பூமி நாளில் உங்களுக்கு மன்னிப்பு பத்தி ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா இது பண்ணுங்க. ஜெய் பீம். நன்றி, வணக்கம்.